அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. நம்ம மாடி தோட்ட விருந்தாளிகள் கிருஷ்ண கமலம் red colour, pink colour. Aishwarya, thank you Aishwarya. அப்படியே இன்றைக்கி யார் யார் கேட்டிருந்தீங்களோ விடுபட்ட அத்தனை பேருக்கும் இன்றைக்கி வரிசைப்படுத்தி ஏழு பேருக்கு மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் அட்ரஸ் அனுப்பலை, கேட்டிருந்தீங்க, அட்ரஸ் எதுவும் அனுப்பலை. அனுப்பின ஏழு பேருக்கு இன்றைக்கி ரெயின் லில்லி மூணு கலர், அரளிப்பூக்கள் ஆறு கலர், சங்கு பூக்கள் மூணு கலர், பட்ரோஸ் மூணு கலர், துளசி பூக்கள் ரெண்டு விதமான துளசி பூக்கள் விதைகள், தண்டுக்கீரை விதைகள், அமர் லில்லி பல்ப் கொடுத்துருக்குங்க. கேட்ட வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து ஜினியா சீட்ஸ் கேட்டிருந்தீங்க. நந்தினி, உங்களுக்கு மட்டும்தாம்மா நான் ஜினியா சீட்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது. இதுக்கப்புறம் என்னுடைய செடியில் பூக்கள் வந்து விதைகள் சேகரிக்கும் பொழுது மற்ற எல்லாருக்கும் கொடுக்குறேன். காஸ்மோஸ் விதைகள் கேட்டிருந்தீங்க, தமிழரசி நினைக்கிறேன். காஸ்மோஸ் விதைகள் இது வரைக்கும் ரெடி ஆகலை. கண்டிப்பாக ரெடியானால் தமிழரசி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுடைய அட்ரஸ் நீங்கள் அனுப்பலை, என்னென்ன கேட்டிங்கன்னு மறந்துடுச்சு. ஏதோ காஸ்மோஸ் மட்டும் என் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகியிருந்தது. அதனால் உங்களுக்கு விதைகள்லாம் வந்து நான் எப்போ ரெடி ஆனாலும் கொடுக்க ரெடி. கட்டிங்ஸ் மட்டும் தை மாதம்தாங்க இனிமேல் யார் கேட்டாலும். விதைகள் சேகரித்து நீங்கள் கேட்கும்பொழுது நான் உங்களுக்கு விதைகள் வந்து நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் சேகரிக்கிற வரைக்கும் நீங்களும் வெயிட் பண்ணணும். நம்ம ஒரு தடவை கேட்டதுக்கு அப்புறம் கொடுக்கலன்னு நினச்சி நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கமெண்ட் பண்ணுறதை விட ஒரு தடவை கேட்டு அட்ரஸ் அமுச்சிடுங்க. கண்டிப்பாக நான் அந்த அட்ரஸை நோட் பண்ணி வச்சுருக்கேங்க டைரியில். சீட்ஸ் ரெடி ஆகும்பொழுது நானே ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பிட்டு தான் இருக்கேன். நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணலைன்னா கூட எனக்கு அதை ப அது வந்து நான் பெருசாக எதிர்பார்க்கல. ஏன்னா நான் அனுப்பிட்டே இருக்கேன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் கேட்ட அத்தனை பேருடைய அட்ரஸையும் நான் வாங்கி வச்சுட்டு கிடைக்க கிடைக்க அனுப்பிட்டு தாங்க இருக்கேன் நான். கட்டிங்ஸ் வந்து இப்போதைக்கு என்னால் கொடுக்க முடியாததுக்கு காரணம் நிறைய பூக்கள்ங்க, கொத்து கொத்தாக பூக்கள் மொட்டுக்கள் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய கட்டிங்ஸ் கொடுத்துருந்து இப்போ தான் மொட்டுக்களும் பூக்களும் வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்மளால் கட்டிங்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி அடீனியம் விதைகள் கேட்டிருந்தீங்க, இன்னும் ரெடியாகவே இல்லைங்க. எல்லாமே வந்து அப்படியே பச்சை நிறமாகவே இருக்குது. அரளி பூக்கள்லேயும் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க, சங்கு பூக்கள்லேயும் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க, அடினியம் பூக்களில் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க, கனகாமர பூக்கள்லேயும் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க, மயில் மாணிக்கத்துலேயும் விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஆனால் எல்லாமே இன்னும் நம்ம சீட்ஸ் எடுக்கிற இதுக்கு ஸ்டேஜுக்கு வரலை. விதைகள் உருவாயிருக்காங்களே தவிர சீட்ஸ் வந்து இன்னும் வர ஆரம்பிக்கலைங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நான் சேகரித்து வச்சுட்டு விதைகள் கேட்ட அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக நான் கொரியர் அனுப்புவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. கட்டிங்ஸ் மட்டும் இதோட தைப்பட்டம் மட்டும்தான்.
அதே மாதிரி நம்மக்கிட்ட இருந்த அமர் லில்லி பல்ப் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் அமர் லில்லி பல்பு நம்ம என்கிட்ட இருந்து ஏதாவது வந்தால் தான் இருக்கும், மற்றபடி இப்போதைக்கு இல்லைங்க. அதனால் அமர் லில்லி பல்ப் கேட்காதீங்க. ரெயின் லில்லி பல்பு கேளுங்க. பட்ரோஸ் கட்டிங்ஸ் இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நான் நிறைய இருக்குது செடிகள் கொடுத்துட்டே இருப்பேன் நான் வளர வளர. அதே மாதிரி விதைகள் ரெடி ஆனோன்னா நான் கொடுத்துருவேன். நீங்கள் அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்பிச்சிடுங்க. மெயில் ஐடி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அப்படி தேவை இருக்கவங்க மெயில் ஐடி கேளுங்க. சிலருக்கு நான் வாட்ஸ்அப் நம்பரே அனுப்பிடுறேன். நான் கேட்டுகிட்டே இருக்கீங்க, மெயில் ஐடியில் அட்ரஸ் அனுப்பலை, அதனால் நான் வாட்ஸ்அப் நம்பரும் அனுப்பிச்சிருக்கேன். யாருக்கு தேவைன்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. கொடுக்க நான் தயார் தாங்க, எப்போவுமே நான் கொடுக்க தயார் தான். அலமண்டா மொட்டுக்கள் வந்தாச்சு. அதே மாதிரி எனக்கு தெரியாமல் ஏதாவது கட்டிங்ஸில் வரும்னா நீங்கள் எனக்கு அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கட்டிங்ஸாக கூட நான் இருந்தால் கொடுப்பேன் கண்டிப்பாக, நிச்சயமாக. அம்மா இப்போ நந்தினி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஜோதி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், சசிகலா உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், நிஷா உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நான். அதே மாதிரி சுமதி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், சுபத்ரா உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அதே மாதிரி ரதி தேவி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஏழு பேருக்கு இன்றைக்கி அனுப்பியிருக்கேங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம தோட்டம் புது விதமான தோட்டத்தில் புது புது பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்கமான பூக்கள்ங்க. வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ பூக்கள் இருக்காங்க. எல்லாமே குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளார அதுவே ஆஃப் டே ஆகிடும் போல இருக்கு. அவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க. சந்தோஷத்தில் நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. வேதனைப்பட்ட காலம் போய் சந்தோஷப்பட்ட காலன்ற மாதிரி பூக்கள் பூக்கள் பூக்கள், எந்த திசை திரும்பினாலும் பூக்கள் தான் நம்ம மாடி தோட்டத்தில். அதே மாதிரி அடுத்து ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க காய்கறிகள். அவங்களையும் இனிமேல் பறிக்க முடியாது போல், அந்த அளவுக்கு காய்கறிகள் ரெடி ஆகிட்டாங்க. அதுலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க கத்திரி. போட்ட எல்லா செடியுமே முளைப்பு திறன் வந்தாச்சு. அதில் கால்வாசி செடியில் வந்து காய் காய்ச்சி காயும் அறுவடைக்கு எடுக்கிற சைஸ் வந்துட்டாங்க. அதாவது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் பாருங்கள், கத்திரியெல்லாம் நான் போடுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து புது க்ரோ பேக்லாம் மாற்றி வச்சு நான் கீழே எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருக்கேங்க. ஒரு நாற்பது க்ரோ பேக் கீழே வச்சுருக்கேன். மேலே வந்து இடம் பற்றாக்குறையினாலையும் நம்மளால் டெய்லி மேலே கீழே இறங்கி பராமரிக்க முடியாது. ஒரு நாள் மேலேயும் ஒரு நாள் கீழேயும் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு பாதி வந்து நான் மொத்தம் இப்போ இரநூத்தம்பது கிட்ட வந்தாச்சுங்க தொட்டி. ஒரு நாற்பது தொட்டியை மட்டும் நம்ம கீழே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கேன். அதெல்லாம் ஒரு செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். மழை பெய்கிற சமயத்தில் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம கீழே வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கீழே ரெடி பண்ணுறதுக்காக ஒரே இடமா எல்லாமே நான் வச்சுருக்கேன்.
சாமந்தி பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வச்ச எல்லா செடிகளுமே இங்கே எண்பது சதவீதம் வந்துட்டாங்க. இருபது சதவீதம் மட்டும்தான் வரல. பூக்கள் வந்து இப்போதைக்கு அறுபது சதவீதம் பூக்கள் கொடுத்துட்டாங்க. சில செடிகள் மட்டும் பூக்கள் இல்லை, அது seasonal flower. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.